வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயும் சகோதரனும் ஒரு வீட்டிற்கு வெளியே நின்று அவரிடத்திலே பேச வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த வீட்டிலே கூட்டத்தின் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்தார். மிகுதியான கூட்டம் இருந்ததினாலே அவர்களால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பேச முடியாதிருந்தது. இதை கண்ட ஜனங்கள் அவரிடத்தில், உமது தாயும் சகோதரனும் உமக்காக காத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் உம்மிடத்தில் பேச விரும்புகிறார்கள் என்றார்கள். இதை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, யார் என் தாய், யார் என் சகோதரன் என்று சொன்னார். அப்படியே தம் கைகளை தம் சீஷர்களிடத்திலே காண்பித்து, இவர்கள்தான் என் தாயும் என் சகோதரன் என்றார். யார் என் பரலோக பிதாவினுடைய சித்தத்திலே நடக்கிறார்களோ அவர்கள்தான் என் தாயும் என் சகோதரனும் என் சகோதரியுமாயிருக்கிறார்கள் என்றார். அநேக பேர் கிறிஸ்தவ மதத்திலே இருப்பதினாலும் அல்லது கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறப்பதினாலும் அல்லது தொடர்ந்து தேவாலயத்திற்கு போகிறதினாலும் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம், நாங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு போவோம் என்று நிச்சயித்து சொல்லுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட அனைவருக்கும் சொல்ல விரும்புகிறது என்னவென்றால், யாரெல்லாம் தன் பாவத்திலிருந்து மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவரை தம் ஜீவியத்தில் தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய கட்டளையை ஏற்றுக்கொள்கிறவர்களாயிருக்கிறார்கள். இன்னும் அவர் விருப்பப்படி நடக்கிறார்கள். அவர்கள்தான் அவருடைய தாய், சகோதரன், சகோதரியுமாயிருக்கிறார்கள். அர்த்தம், அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்தின் வம்சமாயிருக்கிறார்கள். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்து அவருடைய பரலோக ராஜ்யத்தில் இருக்கும் வீட்டிற்கு வாரிசாக இருக்க விரும்புகிறீர்களா?